வணக்கம். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உறு கண் செய்யாமை அன்றே தவத்திற்கு உரு. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்தின் வடிவமாகும். தவம் அப்படின்னா என்ன? ஒரு இடத்தில் அமர்ந்து சில நிமிடங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தினால் அது தியானம். இது சில மணி நேரங்கள் தொடர்ந்தால் அதுதான் தவம். இப்பேற்பட்ட கலியுகத்துல அவசர காலத்துல நிக்க கூட நேரம் இல்லாத இந்த உலகத்துல ஒருவர் தவம் செய்யறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம்தான். இதற்கு மாற்று கருத்து இல்லை. நாம் மற்றவர்கள் செய்யக்கூடிய துன்பத்தை பொறுத்துக்கிறதும் யாருக்குமே துன்பம் தராதிருத்தலும் தவம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதுவுமே தவத்திற்கு ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்றாரு வள்ள வள்ளுவர். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, இப்பேற்பட்டவர்கள் கிட்ட என்ன இருக்காது அப்படின்னா ஆணவம் இருக்காது. இதுதான் இதனுடைய ஆழ்ந்த அர்த்தம். ஆணவம் இருக்கவே இருக்காது. ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படின்னு. எல்லார்கிட்டையும் ஒரு நல்லவன் இருக்கான் கெட்டவன் இருக்கான் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கெட்டவன் யாரு, அந்த மிருகம் என்ன அப்படின்னா அதுதான் இந்த ஆணவம். இந்த ஆணவம் எப்ப நம்மக்குள்ள வருது? நம்ம வளரும் போது வருதா, இல்ல எப்ப வருது அப்படின்னு கேட்டோம்னா நம்ம பிறப்புலே வருது. நம்ம ஆணவம்ங்கிறது நம்மளுடைய பிறவி குணம் தான் இந்த ஆணவம். நீங்க ஒரு குழந்தை, ஒரு ஆறு ஏழு மாத ஒரு சின்ன குழந்தைகிட்ட நீங்க போய் கோபமா பேசி பாருங்களேன், அதுகிட்ட இருந்து அந்த தன்முனைப்பு வெளி வெளிப்படும், அதுவும் கோவப்படும். ஒரு படிக்காதவங்களா இருக்கட்டும், ஒரு பாமரர்களா இந்த உலகமே தெரியாதவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு துன்பம் வருது, நம்மளால ஒரு துன்பம் வருதுன்னா அது பொறுத்துக்க முடியாது. அவங்க கிட்ட இருந்து அந்த தன்முனைப்பு, அந்த ஆணவம் வெளிப்படும். என்னை எப்படி சொல்லலாம், நீங்க நீங்க என்னை எப்படி இது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுவாங்க. இவ்வளோ ஏன் நம்ம உறவுகள் ரத்த உறவுகளா கூட இருப்பாங்க, ஒண்ணு மண்ணுமா இருப்பாங்க, இவ்வளோ அன்பு செலுத்தியவர்களா கூட இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு துன்பம் கொடுத்துட்டு இருப்போம், அது அவங்களால பொறுத்துக்கவே முடியாது. அவ்வளவு அன்பானவர்கள் கூட எனக்கு எப்படி நீங்க இப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அன்பை உடைச்சுக்கிட்டு அந்த ஆணவம் வெளிப்படும்.
இப்பேற்பட்ட ஆணவம் ஆணவத்தை ஒருத்தர் உடைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆத்மாவா இருக்கணும், இந்த மனித நிலையிலே எப்பேற்பட்ட மேம்பட்ட ஒரு தன்மையில இருக்கணும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, அவர்கள் தவத்திற்கு தவம் செய்தவர்களுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு. சரி, நம்ம திரைப்படங்கள்ல அஹ் காட்டுவாங்க ஹீரோயிசத்தை. வில்லன் வந்து ஹீரோவுக்கு ஏதோ ஒரு துன்பத்தை கொடுத்துருவாங்க. ஹீரோ உடனே என்ன பண்ணுவாரு, எப்படி இந்த துன்பம் நீங்க எனக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் இருபது முப்பது பேரை அடிச்சு உடச்சி இவ்வளோ திரும்பவும் செஞ்சிருவாரு இவரும். இது சரியா தவறா அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய விஷயமா, இது எல்லாரும் தானே செய்வாங்க, இது ஹீரோயிசம் அப்படின்ட்டு நம்ம அப்படியே வா அப்படின்னு வியந்து பார்ப்போம். இது எல்லாருமே செய்வாங்க. நான் பொறுத்துக்கிறாங்க இல்லையா, இதுதான் மிகப்பெரிய விஷயம். இது இது யார் செய்யறாங்களோ அவங்களதான் நம்ம வியந்து பார்க்கணும். இதுதான் உண்மை. அதாவது சொல்லுவாங்க, ரா ராஜராஜ சோழனை பத்தி சொல்லுவாங்க, அவரு தேவையில்லாம எந்த ஒரு போர்லயும் ஈடுபடவே மாட்டாராம். பெரும்பாலும் போர் அறிவிப்பு வந்தா கூட சமாதானத்துக்கு தான் போவாராம். ஏன்னா போர் போர் நடக்கும்போது எத்தனை உயிர்கள் எத்தனை உயிர்கள் போகுது, எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த நாட்டினுடைய வளம் குன்றும், எவ்வளவு துன்பம், எத்தனை பக்க விளைவுகள் வரும், இதனுடைய பின் விளைவுகள் என்ன, இதெல்லாம் யோசிச்சு அவரு போர் தவிர்த்துருவாராம். எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, என்னப்பா இவருக்கு ஒருவேளை வீரமே இல்லையோ, ஏன் இப்படி பண்றாரு. இப்ப நம்மளே கூட சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொறுத்துக்கிட்டு போனோம்னா இவங்க என்ன இளிச்சவாயா இருக்கிறாங்க இப்படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பேர்பட்டவர்கள் அந்த மாதிரி அவரை சொல்லியிருப்பாங்க எத்தனை பேரு. அவங்கெல்லாம் இன்னைக்கு வரலாற்றுல இல்லையே. இன்னைக்கு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ராஜராஜ சோழனை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவரு குணம்தான் காரணம். அந்த மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த குணம் தானே காரணம். இதுதான் உண்மையான ஹீரோயிஸ். அது இப்போ பொன்னியின் செல்வன் படம் கூட எடுத்தாங்க இல்லையா, பொன்னியின் செல்வன் படம், அது ராஜராஜ சோழன் தான் பொன்னியின் செல்வன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மனிதரை பத்தி படம் எடுக்கிறாங்க, எவ்வளவு பெரிய விஷயம். ஓ, எத்தனை ராஜாக்கள் வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளவு வீரம் வெளிப்படுத்திருப்பாங்க, அவர்கள்லாம் இவ்வளவு வரலாற்றுல இடம் பிடிக்கலையே. அன்பும் கருணையும் தானே.
மற்றவர்கள் செய்யக்கூடிய துன்பத்தை பொறுத்துக்கிறாங்க. அவங்கத்தான் உண்மையான ஹீரோஸ். போல இயேசுவின் வாழ்க்கையில கூட நிறைய நல்லது செஞ்சிருப்பார். எத்தனையோ இறந்தவர்கள் எழுப்பியிருப்பாரு, பல பேரு நோயற்றோர்களை காப்பாத்திருப்பாரு, குணமடை செஞ்சிருப்பாரு. இன்னும் நிறைய நிறைய அவர் வாழ்க்கைய வரலாற்றை படிச்சீங்கன்னா தெரியும், நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஆனா அப்பெல்லாம் அவர் முழுமையா வெளிப்படலை. ஏன்னா அவர் இறை இறை தூதர் இல்லையா, இயல்பாகவே அந்த வல்லமை அவர்கிட்ட இருக்கு. ஆனா உண்மையாகவே அவர் எப்பொழுது எப்பொழுது முழுமையாக வெளிப்பட்டார் அப்படின்னா, அவரு சிலுவை அரைஞ்சிடறாங்க இல்லையா, இதுவரை மனித குலம் அனுபவித்திராத துன்பம், அப்படி உடம்புல ஒரு இடம் இல்ல பாக்கி இல்லாம எல்லா இடமும் காயம், ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு, துன்பத்தினுடைய உச்சத்துல இருக்காங்க. அப்ப சொல்றாரு அவரு, என்ன சொல்றாரு? இந்த பிதாவே, இந்த மக்கள் தான் என்ன செய்யறோன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவர்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு இந்த மக்கள் எல்லாம் துன்பம் கொடுக்கும் போது அதை பொறுத்துக்கிறாரு. ஒருவேளை அவர் பொறுத்துக்கல அப்படின்னா இன்னைக்கு நம்ம அவரை தெய்வமா கும்பிட்டுருக்க மாட்டோம். அங்கதான் என்னை பொறுத்தவரை அந்த இடம் தான் அவரு எத்தனையோ தடவை அந்த அதை நினைக்கும் போதும் அதை நான் படிக்கும் போதும் அதை அங்க நான் தரிசிச்சேன், இறைவனையே தரிசிச்சேன். அவ்வளவு அந் அந்த இடம்தான் அவர் முழுமையாக இறைவனாக வெளிப்பட்ட இடம். பொறுத்துக்கிட்டாரு. அதனாலதான் இன்னைய வரை இந்த உலகம் அவரை தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கு. சரி, சிலர் நான் நல்லதே தான் செய்யறேன், எனக்கு ஏன் துன்பம் வந்துகிட்டே இருக்கு, எனக்கு ஏன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி நடக்கு, எனக்கு ஏன் இப்படி செய்யறாங்க, எனக்கு ஏன் துன்பம் கொடுத்துக்கிறாங்க, அப்புறம் நான் எப்படி பொறுத்துக்க முடியும், எனக்கே துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தா நான் எப்படிதான் பொறுத்துக்கிறது, நான் என்னதான் செய்யறது அப்படின்னா நம்ம எதுவும் செய்ய முடியாது. நடப்பது எதுவும் நம் கையில் இல்லை, இறைவன் செ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருப்பார், எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகத்தான் நடக்கும். போல முழுமையா முழுமையாக இறைவனிடம் சரணாகதி அடைந்தவர்களுக்கு துன்பமே கிடையாது, அவமானமே கிடையாது, வேதனையே கிடையாது. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.